ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தேன் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இருந்தாலும் இந்த தேனோடு ஒரு சில உணவுப் பொருட்களை சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. தேன் மற்றும் பூண்டை சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. இது ஆரோக்கியத்தில் சிக்கல்களை ஏற்படுத்துமாம். இரைப்பை குடல் பிரச்சனைகளை மோசமாக்குமாம். சூடான தண்ணீரோடு தேன் கலந்து சாப்பிடக்கூடாதாம். தேனோடு சுடுநீர் கலந்து நம்ம குடிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய என்சைம்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அழிந்து போகும் என சொல்லப்படுது. தேனோட வெள்ளரி சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. வெள்ளரியோட குளிர்ச்சியான பண்புகளும் டயூரிக் பண்புகளும் இனிப்பான தேனோடு சேரும் பொழுது சரும பிரச்சனைகளையும் செரிமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடும் என சொல்றாங்க. அசைவ உணவுகளோடு தேனை சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. மீன், சிவப்பு இறைச்சியோடு தேனை சேர்த்து சாப்பிடக்கூடாதாம். இறைச்சி வகைகள் மற்றும் மீனை சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாலோ அல்லது சாப்பிட்ட பிறகு ஒரு மணி நேரம் தாண்டிய பிறகோ தேனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என சொல்றாங்க. மீன், இறைச்சி உணவுகளை சாப்பிட்ட உடனே தேனை சாப்பிட்டால் அது வயிற்று வலி, நெஞ்செரிச்சல், வயிற்றுப்போக்கு உட்பட சில செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளதா சொல்றாங்க. நெய்யோடு தேன் கலந்து சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. இது பற்றி நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல எலிகளுக்கு தேனும் நெய்யும் சம விகிதத்துல கலந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால அதுக்கு முடி உதிர்தல், உடல் எடை பிரச்சனை, காதுகள் சிவந்து திட்டுக்கள் வருவது உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்பட்டதாம். தேனோடு நெய்யை சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது அதுல ஒரு நச்சுத்தன்மையை உருவாக்குவதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இது உடல் முழுவதும் பரவுனா சுவாச பிரச்சனைகள், சில நேரங்களில் கேன்சரை கூட ஏற்படுத்துவதாக சொல்றாங்க. தேன் ஆரோக்கியமானதுதான். இருந்தாலும் இந்த வகை உணவுகளோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது ஒரு சிலருக்கு சில நேரங்களில் பல்வேறு பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சொல்றாங்க. அதனால தேனோடு நீங்க இந்த உணவுகளை சேர்த்து சாப்பிடும் பொழுது மிகவும் கவனமா இருக்க வேண்டும் என சொல்றாங்க.